இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூத்தம்பது வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து சிவி அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த jathagam, இந்த jathagam நல்ல jathagam தான், இந்த jathagam நல்ல jathagam தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம், இருபத்தி ஏழாம் தேதி முகூர்த்தம், முப்பதாம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம் ஜாதகம் பார்த்தோம் ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறது இல்ல. சாமி மண்டம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா, காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த நாலு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில ஆறு டு எட்டு முகூர்த்தம் அப்படின்னா அந்த ஆறு டு எட்டு என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை ஏழு எட்டு சுத்தமா இருக்கணும்பா, அப்பா ஏழு எட்டுல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன், கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு ஏழுல சனி இருக்காமா, அதனால ஏழு எட்டு சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஜாதகம் ஏழு எட்டு சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, ஏழு ஏழாம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப ஏழுல சனி இருந்தா, ஏழுல செவ்வாய் இருந்தா, ஏழுல சுக்கிரன் இருந்தா, ஏழுல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல நேத்து காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நாற்பது வயசு, முப்பத்தி அஞ்சு வயசு, இருபத்தெட்டு வயசு பெண்களுக்கு, இருபத்தி ஒன்பது வயசு, முப்பத்தி மூணு வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, முப்பத்தி அஞ்சு ஆகி போச்சு, எப்படியாவது ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றோம், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. இருபத்தஞ்சு வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். முப்பத்தஞ்சு வயசுல பொண்ணு கிடைச்சா போதும்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே இருபத்தஞ்சு வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு மூணே மாசத்துல ரெண்டு பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், ஏன் படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து ம்
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய number eight five zero eight five one triple zero three seven five zero two nine triple three zero seven. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ம்
அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. நானூத்தி எண்பத்தஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா, அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
ம் ஆமா,
ஆஹ் திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன
இப்போ வந்து பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கான எளிய முறை பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். உங்களுடைய ராசி என்ன, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கா இல்ல சொல்றது கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நேயர்களும் வீடியோவை வந்து டபுள் கிளிக் பண்ணி ஒரு லைக் கொடுங்களேன். லைக் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லையா இருக்கும். இதை இது வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய விஷயங்கள்ல ஆராய்ச்சி பண்ணி தான் அது வந்து உண்மையா இருந்தால் மட்டும்தான் நம்ம புக் புத்தகத்துல படித்தோம் அப்படியே நம்ம அதை கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு ஜாதகத்திலும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒரு சில அனுபவங்கள் மூலமா தான் இதை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்தது மீன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் திருமணம் செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரம் மூல நட்சத்திரம் செய்யக்கூடாது. அடுத்தது உத்திர நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது பூராட நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்ததா அவிட்ட நட்சத்திரத்துல செய்யக்கூடாது. அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரத்துல செய்யக்கூடாது. அடுத்தது ரேவதி நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது. அதாவது மீனராசிக்காரங்களுக்கு மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. சரிங்களா? லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னம் ஆகாது, ஏன்னா அது ஜென்ம லக்னம். அடுத்தது ஆறாவது லக்னமான சிம்ம லக்னம் நமக்கு திருமணம் செய்யக்கூடாது. அடுத்து சமசப்த லக்னமான கன்னியா லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது எட்டாவது லக்னமான துலாம் லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது பனிரெண்டாவது லக்னமான கும்ப லக்னத்துல திருமணம் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சிருந்தா கல்யாணம் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். திருமணத்திற்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சில பெண்களுக்கு வந்து படிப்பு நம்ம தொடரலாம் அப்படின்னாலும் கூட அதுல நிறைய குழப்பங்கள் வரும். அந்த பெண்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தடைபடும். ஒரு வேலைக்கு போகலாம், ஒரு நம்ம அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே தடையை கொடுக்கும். கணவனுக்கு ஒரு சிறு விபத்துக்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு நிலையான உத்தியோகம், நிலையான தொழில், நிலையான வியாபாரம் இது எல்லாமே அமையாது. எதோ ஒன்று மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து ஆஹ் பணம் சேர்த்தி நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் ஆசை இருந்தாலும் அது வந்து கஷ்டப்பட்டு தான் அதை காலதாமதமாகி தான் அந்த வீட்டை கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? கணவன் வழி இப்போ உறவுகளால பிரச்சனை, உடன் பிறந்தவங்களால நமக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இந்த காலகட்டத்துல இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து மனைவிக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சளி, உடல் உபாதைகள், ஆஹ் கணவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கால் அசதி, கண் எரிச்சல், அடுத்தது ஓய்வே இல்லாம உழைக்கிறது, எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்ட்டே இருக்காரு, அவருக்கு அந்த ஓய்வே இல்லாம இருக்கிறது. ஏன்னா அதுக்கான ஊதியமும் கரெக்டா இருக்காது, உழைப்புக்கேற்ற ஊதியமும் அவருக்கு கிடைக்காது. அதனால கணவன் மனைவிக்குள்ள நிறைய தொல்லை, பிரச்சனை, அவமானம், பெண் குழந்தைகளுக்கால ஒரு மனவேதனை ஏற்படுறது, ஒரு அவமானம் ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு நடக்கும். சரிங்களா? இந்த மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தசி திதி, வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தசி திதியில விநாயகர் பெருமானுக்கு வந்து ஒரு வஸ்திரம் சாத்தி ஒரு அபிஷேகம் பண்ணி இதை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்துதான் செய்யணும். எலுமிச்சம்பழ சாதம் வச்சு விநாயகர் பெருமானுக்கு படைச்சு ஒரு பத்து தேங்காய் வாங்கி அந்த பத்து தேங்காயை உடைச்சு அந்த மூடியில விளக்கேத்தி தேங்காய் எண்ணெய் விட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு எலுமிச்சம்பழ சாதத்தை எல்லாருக்கும் தானமா கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு உண்டான சில நிவர்த்திகள் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம பொதுவா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதே வந்து நம்ம அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துல இப்ப ஏழாம் இடம் முடக்காகவோ அல்லது திதி சூனியமாவோ அல்லது மாந்தி சம்மந்தப்பட்டோ அல்லது கர்மா சம்மந்தப்பட்டோ இருக்கும்போது கண்டிப்பா நூறு சதவீதம் இந்த பிரச்சனைகள் அதிகமாகி அதன் மூலமா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறது, அல்லது கடன் தொல்லை இருந்துட்டே இருக்கும், நிம்மதி இல்லாம இருக்கிறது, குழந்தைங்க வந்து படிக்க மாட்டாங்க, குழந்தைங்களுக்கு ஒரு திருமணம் பண்ண முடியாம போயிடும், அல்லது திருமணம் பண்ணி கொடுத்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத தன்மை கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம என்னன்னா நம்ம அதை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்கு எல்லாமே நடக்கும். சரிங்களா? அப்ப நம்ம இதுக்கான நிவர்த்தி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தோடைய ஜாதகத்தையும் பார்த்து அந்த ரெண்டு பேர்த்தோடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நட்சத்திர நாள்ல திருமாங்கல்யத்தை வந்து மாத்தி கட்டிட்டு அதுக்குண்டான சில வழிபாடுகள் அவங்க அவங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான சில கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது நிறைய பேர்த்துக்கு அதுக்கான மாற்றங்கள் கிடைச்சிருக்கு. ஒரு பத்து வருஷ காலம் பிரிஞ்சு இருந்தவங்க கூட இன்னைக்கு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புல இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சில ஆஹ் பிரச்சனைகளுக்கு உண்டான நிவர்த்தி கொடுக்கும்போது கண்டிப்பா அவங்க சேர்ந்து வாழ்றாங்க. பிரச்சனைங்கிறது மனுஷனுக்கு இருக்கத்தாங்க செய்யும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் கிடையாது. நம்ம பிறக்கும் போதே ஆசை, ஆசைப்பட்ட எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுதான் ஆகணும். எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா ஏமாற்றம் இருக்காது. ஆசை இல்லைன்னா வாழவே முடியாது. அப்ப நம்ம உயிர் வாழணும் அப்படிங்கிறது கூட ஒரு வகையில ஆசைதான். ஆனா அதுவே நமக்கு வந்து என்னன்னா ஒரு சில இடங்கள்ல பேராசையா மாறி அதுவே நமக்கு வந்து சில கர்மாவா நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த கர்மாவை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணும்போது கண்டிப்பா அதற்கான பலன்கள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இப்ப மேச ராசில இருந்து நம்ம மீன ராசி வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்ப உங்களுடைய ராசி என்ன, அதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ல